விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 19ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024 வியாழக்கிழமை, மார்கழி மாதம் 4ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சதுர்த்தி திதி பிற்பகல் 1:10 வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மேல் பஞ்சமி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக தெற்கு, பரிகார பொருளாக தைலம், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி ஹயக்ரீவர். இன்னைக்கு மகாலட்சுமியினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகாலட்சுமி மீது ஆதிசங்கரர் பாடின கனகதாரை ஸ்துதி, கனகதாரை ஸ்தோத்திரம் அப்படிங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும், மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாவே நம்ம நேயர்களுக்காக இருக்கும். வீட்டு அருகாமையில இருக்க மகாவிஷ்ணு ஆலயங்கள்ல இருக்க தாயாரை வழிபாடு பண்றதும், பிரார்த்தனை செய்யறதும், அங்க சந்தனம், மஞ்சள் இது போன்ற பொருட்கள் வாங்குறதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக சேர்த்துரும். இப்படி சந்திரன் ஆயுள்ய நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஏறின வாகனம் இறங்காம ரவுண்டு. அப்போ back to back travel, back to back appointments, meeting, conferences, இந்த பக்கத்துல தான், இந்த அங்கதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பார்த்தா 30-40 கிலோமீட்டர் ரவுண்ட் அடிக்கிற மாதிரி ஆயிடும். ஒரு 10 கிலோமீட்டர் சேர்த்து தான் ரவுண்டுங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இந்த கூகுள் மேப்பு மாப்பு இதான் வைக்க போற ஆப்பா அப்படின்னு சில இடங்கள்ல இந்த கூகுள் மேப் அப்படிங்கிறது வேலை செய்யாம போயிடும். வாட்ஸ்அப் லொக்கேஷன் அக்சஸ் பண்றது கூட ஒரு கஷ்டமான தருணங்களா அமையும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். ஆனா வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், இந்த ஓலா உபேரு இதுலெல்லாம் ரைடு ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது தான் மேஷராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடிய விஷயம். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், ஃபுட்டு டிராவல் அகாமடேஷன்ல பெரிய மகிழ்ச்சிகரமான தருணங்கள். ஏறின வாகனம் இறங்காம ரவுண்டுன்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. கொஞ்சம் அட்டம்ஸ் போடணும், ஃபாலோ அப் பண்ணணும். சார் கொஞ்சம் ஞாபகப்படுத்தட்டுமா உங்களுக்கு, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன், உங்களை பார்க்க வரலாமா, அந்த அப்பாயின்மெண்ட்டு, இந்த மீட்டிங், இந்த முக்கியமான விஷயம்லாம் பேசியிருந்தீங்கன்னா கிளம்பி கைராட்டம் போகாதீங்க.
ஒரு ஃபோன் எடுத்து, சார் are you available, நம்ம பேசணுமே, அதை மாதிரி சந்திச்சிடலாமா, பார்த்துடலாமா, உங்களோட ஸ்கெட்யூல் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு அப்பாயின்மெண்ட் கன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு போறது ரிஷபராசி நேயர்களுக்கு நன்மை தரும். ஏன்னா லாஸ்ட் மினிட்ல இதெல்லாம் கேன்சல் ஆகுற மாதிரி இன்னைக்கு நாளோட அமைப்பு இருக்குன்னா பாருங்களேன், கொஞ்சம் உஷாரா இருந்துக்கணும்ல, வேஸ்டா அலைஞ்சிட்டு வந்துடக்கூடாதுல்ல. அப்புறம் பெட்ரோல் செலவு வேஸ்ட்டு, அலைச்சல் வேஸ்ட்டு. அலைச்சலை விட போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த டிசப்பாயின்மெண்ட் இருக்கு பாருங்க, அந்த டிசப்பாயின்மெண்ட் பெரிய ஃபேக்டரா இருக்கும். முடியும்னா முடியும் சொல்லுங்க, இல்லைன்னா இல்லை சொல்லுங்க, தப்பு கிடையாது அப்படின்னு அப்பாயின்மெண்ட்டை ஊர்ஜிதம் பண்ணிக்கொள்ள வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல தான் வேகம் ஜாஸ்தி இருக்கும். திடீர் பணவரவு, சார் நெசமாவா அமௌண்ட் வந்துருமா, கேட்டுட்டே இருந்தேன், எதிர்பார்த்துட்டே இருந்தேன். திடீர் லாபம் அப்படிங்கிறது, கிளைண்ட்டுகளோட கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. Amount has been transferred, amount has been deposited, amount has been withdrawn அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு பெரிய அளவுல மகிழ்ச்சி தரும். பொன் பொருள் சேர்க்கை. இன்னைக்கு ட்ரெஸ்ஸு ரொம்ப கெட்டப்பாக தான் இருக்கும். நல்ல டார்க் கலர், ஸ்பிளாஷி கலர். அட லைட் கலர்லாம் யாருங்க போடுறது, நமக்கெல்லாம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் தான் பிடிக்கும்னு சொல்லக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு கலரு அப்படிங்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். கலர்னா கலர், அப்படி ஒரு கலர் அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பற்றி எனக்கும் கலர் உண்டு தானே, கண்டிப்பாக கலர்ஃபுல் ஐடியாஸாக வரும் இன்னைக்கு. அதே மாதிரி வண்ணமயமான தருணங்கள், வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ் சந்தோஷம் சேர்க்க வேண்டிய அமைப்பு. அதே மாதிரி இந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ், கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் இதை கண்டு ரசிப்பதற்கான ஒரு தருணம் நிச்சயம் இருக்கும். Relaxation, relaxation. ஆமா சார், ஆமா சார். மாலை நேரத்துல ரெண்டு மகிழ்ச்சிகரமான செய்தி உங்களுக்காக காத்திருக்கு. நீங்க போட்ட கணக்கு கச்சிதமா போய் முடியும் அப்படின்னா பாத்துக்கங்களேன் சார், கச்சிதமா முடிச்சிடலாம் அப்படின்னு. வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய தருணம். வங்கி சார்ந்த வித்ட்ராவல், டிரான்சாக்ஷன்ஸ், கூகுள் பேவை காலையிலேயே ஓப்பன் பண்றது, கூகுள் பே டிரான்சாக்ஷன்ஸ் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் உஷாரா இருக்காங்களாமா. அப்போ வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடலாம் குஸ்தி போட வேண்டிய தருணம். சிநேகிதர் சிநேகிதிகள்ட்ட இருந்து நல்ல செய்திகளை கேட்பதற்கான தருணம் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. நல்ல முன்னேற்றத்திற்குரிய ஒரு நாளாகவும், நம்பிக்கை, நாணயம், கைராசியை காப்பாத்திக்கிறதுக்கான ஒரு தருணம் அப்படிங்கிறது. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், உங்களை பத்தி ஒரு 4 பேர்கிட்ட நல்ல விதமா சொல்றது, அதை நீங்க காதால கேட்கறது, அப்பப்பா பரவாயில்லையே நம்மளை பத்தி நல்ல அபிப்பிராயம் தான் வச்சிருக்காங்க அப்படின்னு ஊர்ஜிதம் செய்து கொள்ள வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக உண்டு. இப்போ அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மறந்துட்டேன் சார், அதை மறந்துட்டேன், இதை மறந்துட்டேன், ஃபோனை மறந்துட்டேன், சார்ஜரை மறந்துட்டேன், மாத்திரையை மறந்துட்டேன். நிர்பந்தம் பாருங்க, மெடிசனை ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கு.
சூழ்நிலையை பாருங்க, பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ற மாதிரி இருக்கு, லஞ்சை தள்ளி போடுற மாதிரி இருக்கு, டின்னர் ரொம்ப லேட் ஆகுது. கடமை முக்கியம்தான், சாப்பாடு அதை விட முக்கியம் இல்லை. ஆனாலும் பாருங்க, ஏதோ ஒண்ணு இன்னைக்கு ஸ்கிப் பண்ணிட்டேன், மறந்துட்டேன், விட்டுட்டேன், சரி அப்புறம் மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த அப்புறமா அப்படிங்கிற விஷயம் சிம்மராசி நேயர்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். கரெக்டா ஞாபக மருதி அப்படிங்கிறது சொல்லும். Remote, AC remote, TV remote, charger wire, charger plug இதெல்லாம் காணோம் காணோம்னு தேடுறப்ப ATM card, debit card, credit card, visiting card இதெல்லாம் காணோம் அப்படிங்கிறப்ப அரக்காசம்மா உனக்கு வெள்ளம் வாங்கி வைக்கிறேன், மறதிக்கு மாணிக்க விநாயகரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, உடனே அது கிடைக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஏட்டு இப்பவே லேட்டு, ஆமா ஆமா பஸ்ஸு போயிடுச்சு, ஆட்டோ போயிடுச்சு, ட்ரெயின் போயிடுச்சு அப்படின்னு அவசர அவசரமா, எப்படி அவசர அவசரமா இந்த last minute rush, last minute submission, கொஞ்சம் முன்னாடி கிளம்பலாமே, கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்கலாமே, என்ன சார் பண்றது, நல்லா இழுத்து போத்துனா அப்படி தூக்கம் வருது, கொஞ்சம் சிலு சிலுன்னு வேற இருக்கா, இந்த ஜில்லுன்னு ஒரு காதல் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜில்லுன்னு ஒரு வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, லேட் ஆயிடுச்சு, டிஃபன் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அப்புறம் இங்கிருந்து தேட வேண்டியதா போச்சு அப்படின்னு பல கன்னிராசி நேயர்கள் வாழ்க்கையவே தேடிட்டு இருக்காங்க. உபகரணங்களை தேடுறதா பெரிய விஷயம். ID card, debit card, ATM card, அது எப்படி நம்ம அன்புக்குரிய துணைக்கு மட்டும் கரெக்டா கண்ணுக்கு தெரியுதுங்கிறது ரொம்ப ஆச்சரியமா தான் இருக்கு. நானும் அங்கதான் பார்த்தேன், ஆனா காணோமே, நானும் அங்கதான் தேடினேன், காணோமே. இந்த எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும்பாங்க, அது நமக்கு வரமாட்டேங்குது சார், அங்கங்க போட்டுட்டு போயிடுறோம். யாரோ ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தர் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும், ஆனா என்ன பண்றது, வசதி பத்தல அசிஸ்டன்ட் வச்சுக்கிற அளவுக்கு அப்படிங்கிற தவிப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடி கணா போட்டுட்டு தேடுவீங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்து இருக்கிற thulam rasi நேயர்களை பொறுத்தவரையிலும் தன லாபம், பழைய கடன்களை வசூல் பண்றதாகட்டும், பழைய கடன்களை அடைக்கிறதாகட்டும், வட்டி வரி வாய்தா இதோடெல்லாம் கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போடுறதாகட்டும், இன்னைக்கு உங்களை அசைச்சிக்கவே முடியாது. எதிரியும் உங்கள் புகழ் பாட வேண்டிய தருணங்கள், எதிரியும் சரணாகதி அடைய வேண்டிய தருணங்கள். ஓங்கி அடிச்சிங்கன்னா 1.5 டன் வெயிட்டுன்னு சொல்ற அளவுக்கு சிங்கம் சிங்கம் ஈஸ்வர சிங்கம் அப்படின்னு நடந்தால் நடந்தால் பூமி அதிரும் அப்படின்னா பாத்துக்கங்களேன். அப்போ உங்களுடைய வருகையை பார்த்து எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமா விளங்குறதும், அடிவயிறு கலங்குறதும், அப்பாடா அப்படின்னு மிரட்டுறதும் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா இருக்கும். நீங்க மிரட்ட மாட்டீங்க, உங்களோட நடையே மிரட்டும், உங்களுடைய பேச்சே மிரட்டும், உங்களுடைய செயல்பாடுகள் அப்படி தனித்துவமா இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். அப்ப தனித்தவளு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. One man army, single man show, சிங்கம் சிங்கிளா தானே வரும் துலாம் ராசி நேயர்களே. இன்னைக்கு நீங்க சிங்கம் தான். ஒன்னே ஒண்ணு, இந்த பழி வாங்குறேன், திட்டுறேன், சண்டை போடுறேன், இந்த கழுவி ஊத்துறேன் அப்படின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. கொஞ்சம் ஓப்பா ஃபர்கிவ்னஸ் ஃபர்கிவ்னஸ் அப்படின்ட்டு இருந்தா நல்லது. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு, ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது ஜாஸ்தி. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு அப்படின்னு இந்த பெண்டுலம் ஆடின மாதிரி ஆட ஆரம்பிச்சோம். ஆமா சார், ஆமா சார், முடிவு எடுக்க முடியல சார், ஒரு நிலையான ஒரு இதுக்கு வர முடியல அப்படின்னு. காலையில கொஞ்சம் சிரிச்சிட்டு இருந்தேன், மத்தியானம் பாருங்க ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு, ராத்திரி பாருங்க அது இன்னும் சரியா முடிவுக்கு வரல அப்படின்னு தள்ளி போட வேண்டிய தருணங்கள். அப்ப என்ன அர்த்தம்னா வாய்தா வாய்தா அப்படின்னு தள்ளி போட வேண்டிய தருணங்கள். சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்துல எல்லாம் தீர்வுங்கிறது வரவே வராது. பேசி யாருக்கிட்டையாவது விடை காண முடியுமான்னா காண முடியாது. இந்த சாட்சிக்காரன் காலில் விழுவுறதா சண்டைக்காரன் காலில் விழுவுறதாங்கிறதே தெரியல, ஒரே குழப்பமா போகுது. இவங்களை நம்பி நம்ம வேற இறங்கிட்டோமே, இவங்க நம்மளை காப்பாற்றுவாங்களா, இவங்க நமக்கு உதவி பண்ணுவாங்களா, இவங்க வருவாங்களா, வரேன்னாங்களே தரேன்னாங்களே அப்படிங்கிற மனக்குழப்பம் பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். தடுமாற்றம், டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, தூக்கமின்மை ஒரு பெரிய ட்ரபிளா இருக்கும். தூங்குறதுக்கு நீங்க தான் நேரம் ஒதுக்கணும் விருச்சிகராசி நேயர்களே. உடல் நலம் மிக முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். டென்ஷன், படபடப்பை ஒதுக்கி வைங்க. அடுத்து இருக்கிற dhanusu rasi நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம். ஆமா சார், ஆமா சார், என்ன பண்றது, அதுக்காக தான் இவ்வளோ பாடுபடுறேன் அப்படின்னு. இந்த கழுத்து வலிக்குது, இந்த முதுகு வலிக்குது, இந்த தலை வலிக்குது, ஜல்பு பிடிச்சிக்கிச்சு. இந்த தென்னாலிராமன் காளிகேட்டா கேட்டானா, ஒரு மூக்குல சளி பிடிச்சாலே எங்களுக்கெல்லாம் தாங்கலையே, உனக்கு 1000 தலை 1000 மூக்குல சளி பிடிச்சா அப்படின்னு. இந்த சளியை பார்த்து பயப்படாதவர்கள் யாருதான்? அதாங்க அந்த காது, மூக்கு, தொண்டை, சைனஸ் ப்ராப்ளம், அச்சு அச்சுன்னு தும்மல் வருது, டரு டருன்னு சிந்துறது, இருமி தள்ளுறது, சொபா கேட்க முடியல சார் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பதட்டம் அப்படிங்கிறது dhanusu rasi நேயர்களுக்காக மருத்துவத்துல இருக்கும். உடல் நலம் சற்று தொய்வுக்கு பிறகு வெளியில் வரக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். நம்ம வேற குளிக்காம எப்போ எதுவும் பண்ணதில்லை, தலைக்கு வேற தண்ணி ஊற்றுவோமே, அதுவும் இன்னைக்கு வேற குரு கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கணுமேங்கிற எண்ணம்லாம் பெரிய அளவுக்கு dhanusu rasi நேயர்களுக்கு இருக்கும். உடல் நலத்தை பொறுத்து அந்த முடிவை நீங்களே எடுத்துக்கங்க. எப்போ பார்த்தாலும் ப்ராசஸ் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடாது. மனது தூய்மையாக இருக்கட்டும். அகத்தூய்மையை பெருசாக நினைங்க. இன்னைக்கு உடல் தூய்மையை விட அகத்தூய்மைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இந்த மோரு மோரு என்ன சார் மோரு, கிரண் மோரு, கிரண் மோரு, நோ மோரு, அதுக்கப்புறம் உரம் மோரு, இது ஏதோ ஒரு மோரை இன்னைக்கு தேட வேண்டிய தருணங்கள். No more explanation, no more details please அப்படின்னு இந்த மோரே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒதுக்க வேண்டிய தருணங்கள். டெய்ரி ப்ராடக்ட்ஸ்ல இருந்து ஒதுங்கி இருக்க வேண்டிய அமைப்பு dhanusu rasi நேயர்களுக்கு ஒரு பயம் கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். ஆமா சார், ஆமா சார், கைக்கு வர்றது இதுக்கும் பத்தல, ஜோப்புக்கும் பத்தல, வாழ்க்கைக்கும் பத்தல, என்னதான் பண்ணட்டும் அப்படின்னு பற்றாக்குறைகளை நினைத்து கவலை கொள்ள வேண்டிய தருணங்கள். புண்ணிய காரியங்கள், நம்ம நல்லா புண்ணியம் தானே பண்ணியிருக்கோம், ஜாதகம்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க, நேரம்லாம் நல்லா இருக்குங்கிறாங்க, ஆனா பாருங்க ஒரு மன நிம்மதிங்கிறது வரமாட்டேங்குது. எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி தேடி பார்த்தேன், அது எங்கேயும் இல்லை. அதை நீங்க தான் வர வச்சுக்கணும் மகர ராசி நேயர்களே. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு, நமக்கும் கீழே உள்ளவர்கள் கோடான கோடி அப்படின்னு சின்ன சின்ன பிரயாணங்கள் சந்தோஷம் தரும். இந்த பக்கத்துல தான் ஒரு ரவுண்டு வெளில போயிட்டு வருவோமே, எப்போ பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன பண்ண போறோம், எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் உள்ளே இருந்து என்ன பண்ணுவோம், ஒரு குட்டி பிரேக்கு நம்ம நிகழ்ச்சியில இல்லை, உங்களோட லைஃப்ல ஒரு வாக்கு, ஒரு ஒரு விளையாட்டு, ஒரு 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 ஓட ஒடியார, ஒரு விளையாட, ஒரு ஜாலியா சிரிச்சு பேச, கொஞ்சம் கவலைகள்லாம் மறந்து கொஞ்சம் அப்படியே ஜாலியா இருப்போமே. எப்பா பார்த்தாலும் சீரியஸா உரு உரு உரு, அவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன பண்றாங்க, இவங்க என்ன செய்றாங்க, வேண்டாம், ஃப்ரீயா விடு மாமு அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயா விடுவோமே, மைண்டை ரிலாக்ஸா இருக்கும். நடப்பது நாராயணன் செயல், நடந்தே தீரும். நாம கவலைப்படுறதுனாலயோ நாம வருத்தப்படுறதுனாலயோ அது நடக்காம இருக்க போதா? இல்ல இல்ல, நடக்கிறத வேடிக்கை பார்ப்போம். வருவதை எதிர்கொள்ளடாங்கிற வார்த்தை தான் மகர ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கும்புடு குருசாமிக்கு வணக்கம். இன்னைக்கு கண்டிப்பா யாருக்கோ ஒருத்தருக்கு பெரிய வணக்கத்தை சொல்லியே ஆகணும். என்னங்க பண்றது, இவங்களுக்கெல்லாம் ஃபார்மாலிட்டி பண்ணணுமா, ப்ரொசீஜர் பண்ணணுமா, ப்ராசஸ் பண்ணணுமா, நாம தான் இறங்கி போகணுமா, அவங்க வந்து பேச மாட்டாங்களாம், கெத்து காட்டுறாங்க பாருங்க நம்ம கிட்டயே அப்படின்னு. ஆமாங்க, என்ன பண்றது, இவங்களுக்கெல்லாம் டயம் நல்லா இருக்கு, கெத்து காட்டுறாங்க, நமக்கெல்லாம் கொஞ்சம் டயம் சரியில்லையா, அதனால கெத்து வரமாட்டேங்குதான் அப்படிங்கிற நிலை இருக்கும். ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். மிகைப்படுத்தி பேசக்கூடாது. உண்மை, உழைப்பு, உயர்வுன்னு இருந்துடணும். Please, sorry, excuse me, thank you, இந்த மேஜிக்கல் வேர்ட்ஸை பயன்படுத்த கற்றுக்கங்க. மே I request you அப்படிங்கிறதுனால நீங்கள் கீழே போக போகிறதில்ல. யுவர்ஸ் ஒபீடியன்ட்லி, your சின்சியர்லின்னு சொல்றதுனால நீங்கள் தடுமாற போகிறதில்ல. பணிவுங்கிறது நல்ல விஷயம்தான். பதவி வரும்போது, பதவி வந்தாலும் சரி வராட்டியும் சரி, பணிவு வர வேண்டும் கும்பராசி நேர்களே. அந்த பணிவு தான் உங்களுக்கு துணிவா கை கொடுக்க போகுது. கை கொடுக்கும் கை. அப்ப அடுத்தவங்களோட உதவி எதிர்பார்க்கிறதும், அடுத்தவங்க கிட்ட இருந்து சகாயம் எதிர்பார்க்கிறப்ப நம்ம மே ஐ ரெக்வஸ்ட் யூன்னு தானே கேட்டாகணும். காக்கா காக்கா ஒரு வடத்தாங்கோ ப்ளீஸ்ன்னு நரி கேட்டுச்சான். அந்த மாதிரி எப்படி காக்கா காக்கா வடத்தாங்கன்னு கேட்கக்கூடாது, காக்கா காக்கா ஒரு வடத்தாங்கோ ப்ளீஸ் அப்படின்னு அந்த ப்ளீஸ் அப்படிங்கிற வார்த்தையை சேர்த்துக்கங்க, அது நன்மை தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்ப சின்சியாரிட்டி, சீரியஸ்னஸ், டிக்னிட்டி, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, உண்மை, உழைப்பு, உயர்வு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். நீங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு எனக்கு தெரியுது, அதுக்காக மற்ற ராசியில இருக்கவங்களையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கணும்னா எப்படி? நீங்க பெருந்தன்மையோட இருக்கீங்க, நீங்க நல்ல பரந்து விரிந்த மனோநிலையோட இருக்கீங்க, நல்ல புண்ணிய காரியங்கள், உதவிகள், தான தர்மங்கள், அடுத்தவங்களுக்கு இந்த அட்ரஸ் அதை சொல்றது, லொக்கேஷனை ஷேர் பண்றது, லொக்கேஷனை சொல்றது, அதான் அது பக்கத்துல தான்ப்பா அப்படின்னு ஈவன் ஒரு ஸ்ட்ரேஞ்சருக்கு ஒரு உதவி செய்ய வேண்டிய தருணம், அதுதாங்க உண்மையான உதவி. ஒருத்தங்க சில்லறை கேட்டு வரும்பொழுதோ, ஒருத்தங்க வழி கேட்டு வரும்போதோ, ஒரு சின்ன ஒரு உதவிங்கும் போதோ நம்ம பெரிய அளவுக்கு கை நீட்டுறதுக்கு தயாரா இருப்போம். ஆனா அவங்க கேட்டதுக்கு அப்புறம் நம்ம சொல்லணும். நம்மளா ஓடி போய் சொன்னோம்னா அந்த உதவிக்கோ அந்த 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 ஹெல்ப்புக்கோ ஒரு மரியாதை இல்லாம போயிடும் மீனராசி நேயர்களே. அப்படி மரியாதையை மட்டும் கொஞ்சம் காப்பாத்திங்க, அவங்க கேட்கட்டும், அதுக்கப்புறமா கையை நீட்டுவோம். ரெண்டு கையும் நீட்டி தூக்க தயாரா இருப்போம். அதே மாதிரி மொத்த பாரத்தையும் சுமக்கிறதுக்கு தயாரா இருப்போம். அடிச்சு தூள் பண்ணுங்க. உங்களை நம்பி தான் உங்க டீமே இருக்கு, உங்க குடும்பமும் உங்களை நம்பியே தான் இருக்கு, உங்க சுற்றம் வட்டம் நட்பும் உங்களை நம்பியே தான் இருக்கு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன். ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து அவருக்கு காவலா இருக்க 7 முனீஸ்வரர்களை பிரார்த்தனை செய்து உங்களிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.